அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட பிரபஞ்ச குழுவின் முப்பதாவது மாதாந்திர கருத்தரங்கமானது வருகிற இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்று திருச்செங்கோடு ஆரிய வைசிய திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கில் பல ஜோதிட ஜாம்பவான்கள் தங்களது கருத்துக்களை வந்து வழங்கி சிறப்பிக்க உள்ளனர். இதில் மருத்துவ ஜோதிடம் குறித்த கருத்துக்களை வழங்க எனக்கு வாய்ப்பு தந்துள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு உறுப்பினர் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவ ஜோதிடம் என்பது இன்று ஒருவர் மருத்துவராக படிப்பதற்கு எவ்வாறு கிரக நிலைகள் இருக்க வேண்டும், நாள்பட்ட வியாதிகள் நீண்ட நாட்களாக பல வருடங்களாக தொடரும் வியாதிகள் என எவ்வாறு வருகின்றன கிரகங்கள் ரீதியாக என்பது பற்றி விளக்க உள்ளேன். அனைவரும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என கூறிக்கொண்டு அனைவரும் வருக வருக என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.